இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், முஸ்லிமான அடிமை, சுதந்திரமானவர், ஆண், பெண், பெரியவர் மற்றும் சிறியவர்கள் மீது நோன்பு பெருநாள் தர்மமாக ஒரு சாவு கோதுமை அல்லது ஒரு சாவு பேரீச்சையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விதியாக்கினார்கள். இது பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் இன்னும் சுதந்திரமான ஆண்களுக்கும் நம்பிக்கை கொண்ட ஆண்கள், முஸ்லிம்கள், பெண்கள் எல்லோருக்கும் இது கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு ஆளுக்கு, நம் குடும்பத்திலே இருக்கக்கூடிய ஒரு ஆளுக்கு 2.5 கிலோ அரிசி அல்லது பருப்பு இந்த மாதிரியான உணவுப் பொருட்கள் வாங்கி கொடுக்க வேண்டும். ஒரு குடும்பத்திலே 4 நபர்கள், கணவன் மனைவி 2 பிள்ளைகள் இருந்தால் 4 பேர் வைத்து 2.5 கிலோ 2.5 கிலோ 2.5 கிலோ 2.5 கிலோ 10 கிலோவாக நாம் கொடுக்க வேண்டும். ஆக அருமை சகோதர சகோதரிகளே, இந்த அமல்களை நோன்பு பெருநாள் தொழுகைக்கு முன்பாக செய்துவிட வேண்டும். பின்பு செய்தால் அது தர்மமாக, சாதாரண தர்மமாக அதற்கான நன்மை கிடைக்கும்.